தேசிய தொழில்நுட்பம் வாய்ந்த கான்பூர் ஐஐடியில் தட்டப்பாறை மாணவி ஸ்ரீ ரித்திகாவிற்கு எம்.டெக் படிக்க வாய்ப்பு, கிராம மக்கள் வாழ்த்து. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் ரெட்டியார்பட்டி அருகே சீவலபுரம் என்ற தட்டப்பாறை கிராமத்தை சேர்ந்தவர் செந்தூர் பாண்டியன். தமிழ்நாடு சிறைத்துறை முதன்மை தலைமை காவலர். இவரது மனைவி மகாலட்சுமி. தம்பதியின் மூத்த மகள் ஸ்ரீ ரித்திகா. பஸ் வசதி குறைவாக உள்ள தட்டப்பாறை கிராமத்தில் பிறந்த ஸ்ரீ ரித்திகா நெல்லை தச்சநல்லூர் வேதிக் வித்யாசிரம் பள்ளியில் +2 வரை படித்தார். கிண்டி அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிவில் இன்ஜினியரிங் இறுதி ஆண்டு தற்போது படித்து வருகின்றார். தமிழ்நாடு மாணவர்கள் உலகில் எந்த நாட்டு மாணவரையும் விட தகுதியும் தரமும் குறைந்தவர்கள் கிடையாது என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் மாணவி ஸ்ரீ ரித்திகா நான் முதல்வன் திட்டத்தில் பங்கேற்று பயிற்சியும் பெற்றார். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற்ற கேட் நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று அகில இந்திய அளவில் 228ஆம் ரேங்க் பெற்று சாதனை படைத்துள்ளார். இந்த கேட் நுழைவுத் தேர்வில் மாணவி ஸ்ரீ ரித்திகா வெற்றி பெற்றதன் மூலம் உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் உள்ள ஒரு புகழ்பெற்ற பொறியியல் தொழில்நுட்பம் நிறுவனமான இந்திய அரசால் தேசிய தொழில்நுட்பம் வாய்ந்த நிறுவனமாக அறிவிக்கப்பட்டுள்ள கான்பூர் ஐஐடியில் சிஇ துறையில் எம்.டெக் உயர்கல்வி படிப்பை தொடர இவருக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. சமூகத்தில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வரும் கல்வி கிராமப்புற மாணவர்களையும் மேன்மையடைய செய்யும் என்பதற்கு இந்த மாணவி ரித்திகாவே சான்று. இவர் தான் பிறந்த கிராமத்திற்கும் தென்காசி மாவட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழக காவல்துறை குடும்பத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். மாணவி ரித்திகா கான்பூர் ஐஐடியில் உயர்கல்வி படிக்க வாய்ப்பு கிடைத்த மகிழ்ச்சியை மாணவியின் சொந்த கிராமமான தட்டப்பாறையில் அவரது தந்தை தலைமை காவலர் செந்தூர் பாண்டியன் மற்றும் உறவினர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மாணவி ரித்திகாவிற்கு கிராம மக்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மாணவி ஸ்ரீ ரித்திகா கூறுகையில், தொடர் முயற்சி, கடின உழைப்புடன் நாம் தொடர்ந்து போராடினால் எதிலும் வெற்றி பெற முடியும். நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொண்டு, குறிப்பாக என்னை போன்ற கிராமப்புற மாணவர்கள் பல்வேறு துறைகளில் சாதனை படைக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
ரொம்ப சந்தோஷம்.